இந்தோனேஷியாவின் பாலி தீவில் செயல்பட்டு வரும் இந்து தர்ம அரசு கல்வி நிறுவனத்தை பல்கலைக்கழக அந்தஸ்திற்கு உயர்த்தி அந்நாட்டு அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம் இந்த தொகுப்பில். இதனைத் தொடர்ந்து ஒரு சிறு இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு தந்தியின் செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
உலக அளவில் இஸ்லாமியர்களை அதிகமாக கொண்ட நாடாக திகழ்கிறது இந்தோனேஷியா. உலகில் உள்ள இஸ்லாமியர்களின் எண்ணிக்கையில் பதிமூன்று சதவீதத்தினரை கொண்டுள்ளதால் இந்தோனேஷியா இஸ்லாமிய நாடாக அறியப்படுகிறது. இப்படிப்பட்ட இஸ்லாமிய நாட்டில் இந்து பல்கலைக்கழகம் ஒன்று உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்தோனேஷியாவின் பாலி தீவில் செயல்பட்டு வரும் இந்து தர்ம அரசு கல்வி நிறுவனத்தை பல்கலைக்கழக அந்தஸ்துக்கு உயர்த்தி ஆணையிட்டுள்ளார் அந்நாட்டு அதிபர் ஜோகோவி விடோடோ. உலக அளவில் சுற்றுலா மையமாக விளங்கும் பாலி தீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இந்து மத ஆசிரியர்களால் கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்து மத அரசு கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டது. தற்போது இந்த கல்வி நிறுவனத்திற்கு பல்கலைக்கழக அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்தோனேஷியாவின் முதல் இந்து பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு இந்து உயர்கல்விக்கான அனைத்து அம்சங்களும் உள்ளடக்கி செயல்படும் என கூறப்படுகிறது. இதேபோல் அமெரிக்காவிலும் இந்து பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க இந்து மதத்தை குறித்த பாடங்களும் ஆராய்ச்சிகளும் மட்டுமே இந்த பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்தியாவிலும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. மேலும் நேபாளத்திலும் இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இவை அனைத்தையும் விட இஸ்லாமியர்கள் ஆதிக்கம் அதிகமுள்ள நாட்டில் இந்து பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டுள்ளது தனி கவனம் பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.